இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி இந்த அம்மா கிட்ட மீன் வாங்கிட்டேன் நான். இது மீன் பேர் என்னம்மா?
கொடுவா, குட்டி கொடுவா.
கொடுவா, குட்டி கொடுவா. முள் இருக்காது இல்லைம்மா அவ்வளோவா?
முள் இருக்காது.
ஸோ வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது 200 தான் கேட்டேன், தந்திருக்காங்க. எத்தனை மீன் இருக்குது பாரும்மா?
7 மீன் இருக்குது.
ஆ சரிம்மா, போதும் போதும். நான் சாப்பிட மாட்டேன், மருமக சாப்பிடுவாங்க, ஒய்ஃப் சாப்பிடுவாங்க. வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தான் கீழே வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன். வாக்கிங் போனேன், ஜாக்கிங் போனேன், தம்பிக்கிட்ட கொஞ்ச நேரம் கலடா பண்ணேன், அவனை குளிப்பாட்டினேன். இப்போ லுங்கியெல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கான், கட்டிப்பான் அவன். நான் டிஃபன் எடுத்து போய் தரணும். இப்போ தோசை மாவு இருக்குது, தோசை ஒன்றா. ஹாப்பி சண்டே. என்ன ஸ்பெஷல் நீங்கள் உங்கள் வீட்டில்? இப்போ இன்றைக்கி வந்து நான் கடைக்கு போய் மீன் வாங்கலாம்னு நினச்சேன். நான் ஒரு அம்மா மீன் விற்றுன்னு போனாங்க, மீன் வாங்கிட்டேன். நான் 200 கேட்டேன். கொடுவா, சின்ன கொடுவான்னு சொன்னாங்க, முள் இருக்காதுன்னாங்க. நம்ம முள் இருந்தால் சரி, இல்லாட்டி நம்ம சாப்பிட போகிறதில்ல. என் மருமகளும் ஒய்ஃபு தான் சாப்பிடுவாங்க இன்ட்ரெஸ்ட்டாக. என் பையனுக்கு என்ன மாதிரி தான் சிக்கன் மீன் சாப்பிடுவான், பட் சிக்கன் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு சிக்கன் வந்து நேற்று நைட்டு சொன்னிட்டு சிக்கனு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறான்ட்டு பண்ணிட்டான். நல்லா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் நல்லா போத போதன்னு என்ன மாதிரி இருக்கும். நம்ம இங்கே லோக்கலில் எங்கன்னா சிக்கன் வாங்கினா கடையில் போய் செக் பண்ணால் அது நார்மலாக இருக்குது. ஆனால் ஆன்லைன் வாங்கினா மட்டும் நல்லா போத போதன்ட்டு போந்தா கோழி மாதிரி இருக்குது. டேஸ்ட் நல்லா இருக்குது, அது எப்படின்னு தெரில. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். நல்லா இருக்கா துண்ணமா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இன்றைக்கி டயட் ஃபாலோ பண்ணி தான் இருக்கேன். இன்றைக்கி ஈவினிங் டயட் வந்து ரிலீவ் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ரோபோ சங்கர் இருக்கார் இல்லையா, அவங்க பொண்ணுக்கு இன்றைக்கி ஈவினிங் ரிசப்ஷன். அதுக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க, பத்திரிக்கை அனுப்பிச்சிருக்காங்க, ஃபோன்லேயும் பேசுகிறாங்க. நான் போகிறேன், நேரில் போயிட்டு அவங்க ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு முடிஞ்சால் வீடியோ, முடிஞ்சா இல்லை வீடியோ, நம்ம தான் யூடியூபர் ஆச்சே, சின்ன யூடியூபர் ஆச்சே, வீடியோலாம் எடுத்துகிட்டு அங்கே நடக்கிற நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஓகே, அது வந்து நான் பிஹைண்ட் வுட்ஸு, இந்தியா கிளிட்ஸு, கலாட்டா சேனல்லாம் வீடியோ எடுப்பாங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பேர் பார்ப்பாங்க. நாம் எடுத்தால் ஒரு 5000 பேர் 10,000 பேர் பார்த்தா கூட போதும். போதுமென்ற முன்னே பொன்சன் பார்த்தாலே போதும் நம்மளுக்கு. இன்னும் ஈவினிங் போய்ட்டு கண்டிப்பாக வீடியோ எடுக்கிறேன். ஓகே, இன்னும் என்ன மீன் வாங்கியிருக்கேன், என்ன சிக்கன் வந்துட்டு பார்க்கலாமா? இப்போ தான் மீன் வாங்கி மேலே வந்தேன். சிக்கன் வந்து டெலிவரி கொடுத்துட்டு ஜிப்டோவா அது ஃப்ரெஷ்ஷான ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போயிருக்காரு. வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சிக்கன் நல்லா பொத பொதன்னு இருக்கும் பாருங்கள். மீன் கடைக்கு போகிற மிச்சம். ஸோ 2 பால் பாக்கெட்டு, ஒரு பாக்கெட் தயிர். ஏன்னா எனக்கு மோர் சாப்பிடுவாங்க, அது பெரிய பாக்கெட் வாங்கின தயிர். இதாங்க சொன்னேன் போந்தா கோழி ஆன்லைன் ஆர்டர் பண்ணுறேன். நல்லா பொத பொதன்னு இருக்கு பாருங்கள். லெக் பீஸ், இந்த ரத்தக்கரை கித்தக்கரை எதுவுமே கிடையாது. நம்ம கடையிலேருந்து வாங்கியிருந்தால் கொத கொதன்னு ரத்தமாக இருக்கும். ரைட், ஓகே, இது வச்சிங்களா. அடுத்து இது வந்து இப்போ சொன்னேன், மறந்துட்டு என்ன சொன்னேன் நான்? இப்போ என்ன சொன்னேன்? மீன் பேரை என்ன மீன் சொன்னேன்?
கொடுவா, சின்ன கொடுவா. 1 2 3 4 5 6 7 மீன் 200 ரூவா. ரோட்டில் ஒரு அம்மா போனாங்க, பாவம் அந்த அம்மா கிட்டே வாங்கிட்டேன். ஏற்கனவே ஒரு வாட்டி மீன் தண்ணி நல்லா நல்லா இருந்துச்சு. ஸோ இது வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி கொடுவாவும் சிக்கனும் அவ்வளோதாங்க. ஓகே, என்னடா வீட்டில் சிக்கன் மீன் கழுவுனா திடீர்னு இங்கே வந்துட்டாங்க பார்க்குறீங்களா? வடபழனி வந்திருக்கேன். வடபழனி சிவன் கோயில், அது எதிர்க்க வந்து ஒரு மேன்ஷன் இருக்குது. இங்கே நம்ம ஃப்ரெண்டு வந்து தங்கியிருக்காரு. வேறு யாரும் இல்லை, நாமக்கல் விஜயகாந்த் குமார். அவர் காலைல ஃபோன் பண்ணியிருந்தார். சரி அவர் பார்த்துட்டு போனான்னு வந்தேன். நாமக்கல் வந்து வந்திருக்காரு. நீ ரோபோ சங்கர் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பொண்ணோட மேரேஜுக்கு வந்திருக்காங்க. அங்கே போய் மீட் பண்ணோம். இருந்தாலும் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டேனே, இவரை பார்த்துட்டு போனா தான் வந்தேன். இருக்காரா பார்க்கலாம் வாங்க. தான் இந்த பக்கமும் போகலாம். தம்பி வணக்கம். தம்பி நல்லா இருக்கியா? நைட்டு நம்ம பேச ஞாபகம் இருக்கா? போன வாரம் குமார் இருக்காரா? எந்த ரூமில் இருக்காரு?
10ஆம் நம்பர் ரூம் நம்பர்.
நாமக்கல் விஜயந்த் குமார் 10ஆம் நம்பரா? ஓகேப்பா. ஒரு நாள் நைட்டு வந்து தம்பிக்கிட்ட பேசினேன். எந்த ஊர் தம்பி நீ?
விழுப்புரம்.
விழுப்புரம். சரி சரி. 10ஆம் நம்பர். அம்மா 10ஆம் நம்பர். அண்ணா வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா
பார்க்கணும் தோணிச்சு ஓடி வந்துட்டேன் பாருங்க. காலை நீங்கள் ஃபோன் பண்ணோன்னே. நல்லா இருக்கீங்களா?
சர்ப்ரைஸா வந்துட்டீங்க.
ஆமாம், நம்ம விஜயகாந்த் அண்ணன் இங்கே வந்தாருன்னா இந்த ரூம்லாம் தங்குவார். இந்த மேன்ஷன் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்துங்க, ஒரு கட்டில் பாத்ரூம் எங்கண்ணா இருக்கு?
பார்த்துருங்க.
காமனா? சரி ஓகேண்ணா, பேசலாமா? விஜயகாந்த் அண்ணன் வந்து ஆரம்ப காலத்தில் இங்கே தான் வந்திருக்காரு. இங்கே வந்து இந்த மாதிரி ராஜ் தான் தங்குவார். அவர் ரொம்ப சிம்பிளாக தான் இருப்பார், பந்தாலாம் கிடையாது. முத முதல்ல இவரை வந்து நான் விஜய் டிவிலாம் பார்த்துருக்கேன், சன் டிவியில் நிறைய சேனலில் பார்த்துருக்கேன். நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். டம்மி ஜோக்கர்ன்ற படத்து மூலமாக நேரில் பார்த்தேன் இவரை. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம். நல்லா பழகும் மனிதர், ஹெல்பிங் டெண்டன்சி, எந்த ஹெல்ப் கேட்டாலும் பண்ணுவார். ரெக்கமெண்ட் பண்ணுறதெல்லாம் சரி, எங்கன்னா கூட்டு போகிறதெல்லாம் சரி. இன்றைக்கி பார்க்கணும் வந்தால் பார்த்துட்டேன், <laughs> ரொம்ப சந்தோஷம் தான்.
இல்லை, சர்ப்ரைஸாக வந்ததுக்கு எனக்கு நானே திக்குமுக்காடிட்டேன். ஏன்னா சர்ப்ரைஸாக வந்து திடீர்னு கதவை தட்டி எடுத்துட்டு.
அதான் கூட சொல்ல அப்படியே சைலண்ட்டாக ஓடி வந்துட்டேன். சரி நேர்லேயே உங்களை பார்த்து பேசலான்ட்டு.
இல்லை, வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரைட் ஓகே. இன்றைக்கி வந்து சொல்லுங்கள்.
அதாவது சுரேஷ், உங்களை பற்றி சொல்லணும்னா என்னை விட உங்களுக்கு தான் ஹெல்ப்மெண்ட் அதிகம். ஏன்னா கொரோனா காலத்தில் நான் கூட எனக்கு கூட ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் கிடையாதுண்ணா.
கொரோனா காலத்தில் நாங்கள்லாம் வீட்டை விட்டு வரல, பட்டு கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி. அந்த நேரத்தில் உதவி பண்ணாங்க பாருங்க. அதுதான், அதாவது குறிப்பறிந்து உதவுதல்ங்கிறது ஒரு விஷயம். அதாவது இவருக்கு இந்த தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து டிஆர் கிரேட்.
ஓ
அதாவது இவருடைய வெள்ளை உள்ளத்துக்கு அந்த வெள்ளை மாலையே தலைவணங்கும் அந்த அளவுக்கு சூப்பர் மனம் படைத்தவர். இவரெல்லாம் எனக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய பாக்கியம்.
ஓகே, நீங்கள் கிடச்சி எனக்கு பெரிய பாக்கியம். ஓகே, தேங்க்யூண்ணா. இப்போது அண்ணா ஒரு பேக் வாங்கணுன்னாரு. சரி, இந்த பேக் ரொம்ப நாலு நாளாக கிழிஞ்சிருந்துச்சு. அப்படியே சரவணா ஸ்டோர் போயிட்டு ஒரு பேக்கெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போகலாம். வீட்டில் ரிலேஷன் வர வரேன்னு சொல்லிக்கிறாங்க, போய் பார்க்கலாம். பேக் வாங்கணுமா டி நகருக்கு வாங்க.
வாங்கணும்ண்ணா. ஓகே, தேடி கீட்டி அலைஞ்சி ஒரு பேக் வாங்கியாச்சு. டி நகர் போகலாம்.
அதாவது என்னன்னா, டி நகர் போய் பேக் வாங்கிக்கலான்னு சொன்னார்.
ஆ ஆ
ஆனால் நான் தான் இருந்துக்கிட்டு சரி அவர் வீட்டில் கெஸ்ட் வராங்க அப்படிங்கும்போது போயிட்டு வந்தால் லேட்டாகும், அவ்வளோ தூரம் ஏன் போய் அலைஞ்சிக்கிட்டு இங்கேயே வாங்கலாமான்னா அப்புறம் அவர் ஒரு கடையை காட்டினார்.
இங்கே பக்கத்தில் இருக்க கடை சூப்பராக இருந்துச்சு பேக், பெரிய பேக்.
அந்த கடைக்கு போனோம். அருமையான ஒரு பேக், சும்மா பெரிய பேக்.
ரூமில் போய் காமிக்கலாம் வேணாம்,
இந்த ரூமில் போய் வாங்குவோம்.
வாங்க. நல்லா இருக்குது பேக்கு.
அருமையான பேக்கு, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுத்துட்டாரு டிஆர்.
அவர் 1900 சொன்னார். 1900 சொன்னார், 1350 ரூபா வாங்கியிருக்கோம்.
ஆமாம், ஆ சரி.
பேக் காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. என்னண்ணா பழம் வாங்கிட்டீங்க?
பழம் வந்து ஈவினிங் ப்ரோக்ராம் இருக்குது, அதனால் கண்டதை சாப்பிட்டா வேறு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடும்.
ஆ பிடிக்கும்.
அதனால் பழம் சாப்பிட்டு ப்ரோக்ராம் முடிஞ்சோன்னு தான் நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி, மேலே போன வரேன். அந்த பேக் காமிக்கிறேன் பாருங்க. எம்மாடி மேன்ஷன், சின்ன மேன்ஷன் தான். இந்த கலைஞர் சினிமாவில் நடிக்க வரவங்கலாம் இந்த மாதிரி ரூமில் தான் தங்குவாங்க.
ஆமா,
பார்த்தீங்களா?
போ சாப்பிட்டு
அதுதான் விஜயகாந்த். அந்த விஜயகாந்த் சார் பேர் வச்சிருக்கலாம் பாருங்கள், வாரி வழங்குறாங்க பழத்தை.
சாப்பிட்டு. அவன் எங்கே போகிறான்?
சாப்பிட்டாச்சா இல்லையா?
சாப்பிட்டாச்சுண்ணா. சாப்பிட்டாச்சா நீங்க?
இல்லை, இனிமேலாம் சாப்பிட்ணும். இதோ ஒரு ரூமில் விட்டு போய் சாப்பிட்ணும். இங்கே எதிர்க்க ஒரு சிவன் கோயில் இருக்கும். அந்த கோயில் எதிர்க்க மேன்ஷன். இங்கே தான் தங்குவார் இவர். 500 ரூவா. 500 தானே வாடகை? ஒரே ஒரு சின்ன ரூம், அவ்வளோதான். இப்போ சினிமாவில் நடிக்க வாய்ப்பு தேடுறவங்க மேக்ஸிமம் இந்த ரூமில் தான் தங்குவாங்க.
ஆமாம், இந்த மாதிரி தான். அது அவ்வளோ காஸ்ட்லியாக தாங்க மாட்டாங்க.
2000 3,000 தான் அவங்க என்ன பண்ணுவாங்க. ஓகே, இங்கே பாருங்கள் இந்த பேக்கு நல்லா இருக்கா? நீங்களே சொல்லுங்கள்.
அந்த ஃபேனை கொஞ்சம் அதிகமாக வைங்க, கொஞ்சம் அதிகமாக வைங்க.
ஆ
ஆ, என்னடா ஃபேன் கம்மியாக ஓடுதுன்னு
ம் இந்த பேக்கு இங்கே கேட்டோம், 1950 ரூபா சொன்னாங்க. பட் கடைசியில் பேசி கீசி 1350 ரூபா வாங்கியிருக்கோம். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, ஷூ வைக்கிறதுக்கு தனியாக அழகாக ஒன்று இருக்குது.
இங்கே ஷூ வச்சுக்கலாம்.
அதான் இவர் வந்து அடிக்கடி ஷூவில் மாற்றுவார், டான்ஸுக்கு ஏற்ற மாதிரி. பின்னாடி போட்டு கரெக்டாக தரேங்க. ஆ, இந்த ஷூ வைக்கிறது தனியாக இடம் இருக்குல்லண்ணா, சூப்பர்ண்ணா.
இது ஷூ வச்சுக்கலாம்.
காலைல இவர்கிட்ட கேட்டேன், என்னண்ணா செருப்பெல்லாம் நீங்கள் போட மாட்டீங்களா? ஐயா நான் போய் விட்டுருவாம்பா நானுன்னாரு. அது ஷூ செருப்பெல்லாம் அது வைக்கிறதுக்கு தனியாக இடம் கிடச்சிச்சு பாருங்கள்.
ஷூ வைக்கிறதுக்கு தனியாக உள்ள வச்சுக்கலாம்.
ஆமாம், இப்போ அது ஒரு சின்ன ஒரு காலில் போட்டு உள்ளே வச்சுட்டா வேலை முடிஞ்சு போச்சு. ஓகேண்ணா, ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. சரி ஓகே, நான் கிளம்பிட்டேங்களாண்ணா.
ம், ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
டிஆர் சார் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் நான் எதிர்பார்க்கவே இல்லை, சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு. அதுதான் பெரிய விஷயம்.
ஓகே ஓகே, கிளம்பிட்டேன். அண்ணனை பார்த்து ரொம்ப பேசிட்டு இன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷனில் பார்க்கலாம்.
கண்டிப்பாக. அதாவது டிஆர் சார் வந்து எனக்கு பெரிய சர்ப்ரைஸ்.
இன்னைக்கு
அவர் வருவார், இந்த மாதிரிலாம் செய்வாருன்னு எதிர்பார்க்கல. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் டி நகர் போய் எடுக்க வேண்டிய பேக்கை இங்கேயே சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சு கொடுத்துட்டாரு.
இங்கே முடிஞ்சு நல்லா இருந்துச்சு இல்லை பேக் சூப்பராக.
ஆமாம். இன்னொரு விஷயம் அதையும் சொல்லிடுறேன். 4ஆம் தேதி நான் சிங்கப்பூர் போகிறேன்.
ம்
அதுக்காக தான் இந்த பேக் எடுக்கணும்னு சொன்னேன். சார், நீங்கள் 4ஆம் தேதி போகிறீங்க, ஊருக்கு போயிட்டு எப்போ பேக் எடுக்க போகிறீங்க? நீங்கள் உங்கள் ஊர்லலாம் இதெல்லாம் கிடைக்குமா என்னமோ தெரில. இங்கே எடுத்தால் கொஞ்சம் வந்து ஃபேன்சியாகவும் இருக்கும், கொஞ்சம் உங்களுக்கு ஆடல் பாடலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுத்து இந்த பேக் வாங்க வச்சது எங்கள் டிஆர். சூப்பர், தங்கமான மனசு.
தேங்க்யூண்ணா, thank you.
நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த வெள்ளை மனசுக்கு அந்த வெள்ளை மாளிகையே சல்யூட் அடி.
வரணும், போயிட்டு வரணும்.
நன்றி
பை.
சார்.
ஓகே, அவர் சிங்கப்பூர் போகிறாராம். அவர் கொஞ்சம் பறந்து போயிட்டு வரேன் தம்பி.
ஆ சரிண்ணா, ஓகேண்ணா.
சாப்பிட்டாச்சா இல்லை எங்களை சாப்பிடணுமா?
ஆ சாப்பிட்ணுண்ணே இனிமேல் தான்.
வரேன்ப்பா.
ஆ சரிண்ணா, ஓகே பாருங்கள்.
ஓகே, வீட்டில் எதனா செஞ்சுருப்பாங்க கண்டிப்பாக. பசி எடுக்க ஆரம்பிச்சு. இவர் வாழைப்பழம் போதும், காலையிலே டிஃபன் இப்போ தான் பண்ணாராம், லேட்டாக எழுந்திரிச்சிருக்காரு. ஸோ வீடு போய் பார்க்கலாம் வாங்க. 4ஆம் தேதி சிங்கப்பூர் போகிறார் இவர். அங்கே ஒரு ப்ரோக்ராமுக்கு. நம்மளால தான் போக முடியாது, எங்கேயோ விட்டு பார்க்கலாம். 4ஆம் தேதி ஒரு ஏர்போர்ட்டு போகணுன்னாரு. அவர் ஏர்போர்ட்டை ட்ராப் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் வேலை இருக்குது. இங்கே சென்னையில் அவருக்கு அவ்வளோ ஆள் கிடையாது. ஸோ நம்மளுக்கு ஃபோன் பண்ணால் வந்து பிக்கப் பண்ணிடுவோம். சக கலைஞருக்கு உதவாமல் யாருக்கு உதவ போகிறது? வீட்டில் மீன் வறுத்துருக்காங்க. அந்த அம்மா சொன்னாங்க மீனில் முள்ளே இருக்காதுன்ட்டு. ஆனால் என் பையன் சொல்கிறான் வாய்க்கு வாய்க்கு முள் வருதுன்ட்டு. வேறு என்ன பண்ணியிருக்கேன்?
ரசம், அப்புறம் சிக்கன் இது.
ரசம். நாம் இதை கையே தொட மாட்டேன். வஞ்சிரமாக நான் சாப்பிட்றதுக்கு பயப்படுவேன்.
ஒரு நிமிஷம்.
ஓகே, குருமாவா?
சிக்கன் குருமா.
சிக்கன் குருமாவா? பீஸ் இருக்கா?
இதோ இருக்குங்க, அவ்வளோ பீஸ் இருக்கு பாருங்க.
நீ சாப்பிட மாட்டேன், மீன் சாப்பிடு. சரி, ஓகே ஓகே. சாப்பாடு வடித்த சாப்பாடா?
ஆமாங்க, வடித்த சாப்பாடு.
ஓகே, ரைட். இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.